கோவை சுந்தராபுரம் பகுதியில் சேரா ஹோம் ஜங்ஷன் என்னும் பிரம்மாண்ட ஷோரூம் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது அசோக் செல்வன் மற்றும் பிரியா வாரியர் திறந்து வைத்தனர் கோவை மாவட்டம் சுந்தராபுரம் பகுதியில் வீட்டுக்கான அனைத்து தேவைகளையும் ஒரே இடத்தில் பூர்த்தி செய்யும் வகையில் எழுபதாயிரம் சதுரடியில் பிரம்மாண்டமான சேரா ஹோம் ஜங்ஷன் ஷோரூம் திறப்பு விழா நடைபெற்றது இதனை பிரபல திரைப்பட நடிகர்களான அசோக் செல்வன் மற்றும் பிரியா வாரியர் ரிப்பன் பெட்டி துவக்கி வைத்தனர் தொடர்ந்து முதல் விற்பனையை சேரா ஹோம் ஜங்ஷன் நிர்வாக இயக்குநர் ஜோஸ் டைசன் மார்டின் சேரா ஹோம் ஜங்ஷன் இயக்குநர் சார்ஜ் மார்ஷல் ஆகியோர் துவக்கி வைத்ததுடன் குத்துவிளக்கை ஏற்றி வைத்தனர் தொடர்ந்து இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய சேரா ஹோம் ஜங்ஷன் நிர்வாக இயக்குநர் ஜோஸ் டைசன் மார்டின் கூறியதாவது சேரா ஹோம் ஜங்ஷன் வாகனம் ஷங்கர்ஸ் பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனத்தின் புதிய முயற்சியாக திறக்கப்பட்டுள்ளது இந்த ஷோரூமில் வீட்டு உபயோகப் பொருட்கள் அனைத்தையும் ஒரே இடத்தில் வாங்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது என்றார் தனியார் உற்பத்தி திறனும் பிரபல பிராண்டுகளுடன் நேரடி ஒப்பந்தங்களின் மூலம் வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த விலையில் தரமான பொருட்களை வழங்குகின்றதாகவும் இங்கு கட்டிட உபகரணங்கள் பர்னிச்சர்கள் மின் உபகரணங்கள் ஹோம் அப்ளையன்ஸ்கள் டைல்ஸ்கள் சானிடரி பொருட்கள் என அனைத்தும் குறைந்த விலையில் சிறந்த தரத்துடன் கிடைக்கின்றது என்றார் மேலும் பர்னிச்சர் மற்றும் மெத்தைகள் பிரிவில் தனியார் உற்பத்திக்கென இந்தியாவின் பிரபல உற்பத்தியாளர்களிடம் இருந்து நேரடி கொள்முதல் செய்யப்பட்டு வீடு அலுவலக நிறுவனங்களுக்கு தேவையான அனைத்தையும் மிகப்பெரிய மெத்தை சேகரிப்பாக காட்சிப்படுத்தியுள்ளதாகவும் தெரிவித்தார் மேலும் இளைஞர்களை கவரும் வகையில் மொபைல்கள் லேப்டாப்கள் மற்றும் மின் சாதனங்கள் சமையலறை மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் முழுமையாக உள்ளதாகவும் தெரிவித்தார் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய திரைப்பட நடிகர் அசோக் செல்வன் கூறியதாவது கோவை எனது சொந்த ஊர் நான் ஈரோட்டில் பிறந்தவன் அதனால் அடிக்கடி கோவைக்கு வருவதுண்டு சில விளம்பர படங்களுக்கான தேடல்கள் தனக்கு இங்குதான் கிடைத்தது இங்கு பிரம்மாண்டமாக தான் ஹோம் அப்ளையன்ஸ் திறக்கப்பட்டது எனக்கு என்றும் பெரிய ஆர்வத்தை ஏற்படுத்தவில்லை ஆனால் இங்கு அனைத்து பிரிவுகளையும் தமிழில் எழுதி தமிழுக்கு புகழ் சேர்த்தது தன்னை வெகு அளவில் வியக்க வைத்துள்ளது என தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது கோவை வந்து என்னோட சொந்த ஊர் தான் வந்து வெயிலோடு என்னோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இருக்காங்க நிறைய ஆட்ஸுக்கான ஆஃபர்ஸ் சில பிராண்டோட தான் நம்ம ஆன்மக்கமாக அசோசிட்டு ஆசைப்படுவோம் இந்த மாதிரி சேராக இருக்கணும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு எழுபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரே இடத்துல எல்லாமே கிடைக்கிற மாதிரி நான் வந்து அப்ளோட்ல தான் உண்மையை சொன்னால் அப்ளோட தான் பார்த்துருக்கேன் நான் சென்னையிலையும் அந்த மாதிரி இடம் பார்த்துக்கல ஸோ இது ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டம் ஒரு பெருமையான விஷயம் கோயம்புத்தூர் இருக்கு ஸோ ஜார்ஜ் பிரதர் இருக்குது டைசன் பிரதர் இருக்குது ஃபேமிலிக்குமே என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நான் உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அசோசியேட்டாக இருந்தேன் மெயினாக இன்னொரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்வரை கலன்கள்னு போட்டிருக்காங்க நான் பார்த்ததில்லை தமிழில் வந்து ஃபர்னிச்சரை வந்து கலன்கள் அரைக்கலன்கள் கலன்கள்னு சொல்கிறது வந்து நான் மொதவாட்டி ஒரு ஸ்டோரில் பார்த்தேன் எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அண்ட் இது மென்மேல வளரணும் இதை நானும் சேர்ந்து இவங்களோட வளரணும்னு ஆசைப்படுறேன் ஸோ வெரி வெரி ஹாப்பி டு பி யர் தேங்க்ஸ்